அலாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்தோ கண்ணியத்துக்குரியவர்களை ரமதானுடைய கடைசி இரவுகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறாள் இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த ஹதீசை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் உண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அவன் நாசமாகுவான் யார் அல்லாஹுடைய தூதரே யாரை ரமதான் வந்தடைந்தோம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறது என்றால் அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிய வல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாவிற்கு செய்த பாவங்களுக்காக ரமதானில் மன்னிப்பை தேடிய பலர் நம்மை உண்டு ஆனால் மனிதர்களுக்கு செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிய மக்கள் நம்மில் உண்டா மனிதர்கள் மன்னிக்காமல் அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் அந்த நிலையில் ரமதானை கடந்தால் நாமும் இந்த அல்லாஹுடைய தூதருடைய சாபத்திற்கு உள்ளானவர் உள்ளானவர்களாக ஆக மாட்டோமா அல்லாஹுடைய சொன்னார்கள் பரம ஏழை யார் என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கும் போது சஹாபாக்கள் பரம ஏழை யார் என்றால் அவர்கள் தீனார் திருகம் செல்வம் இல்லாதவர்கள் தான் அல்லாஹுடைய தூதர் என்ற பதிலை முற்படுத்தும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பரம ஏழை என்பவன் நாளை மறுமையில் தொழுகையோடு நோன்போடு ஹெஜ்ஜோடு வணக்க வழிபாடுகளோடு ஏன் லைலத்துல் கதிர் போன்ற ஆயிரம் மாதங்களை விட பல இரவுகளை சுமந்திருக்கக்கூடிய இரவுகளை சுமந்து வருவான் ரமதானை சுமந்து வருவான் பல ஆண்டுகளுடைய நோன்போடு வருவான் ஆனால் அவன் ஒரு மனிதனை பற்றி புறம்பேசி இருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது அவதூரை கூறியிருப்பான் அவனுடைய உள்ளத்தை நோகடித்திருப்பான் அவனுடைய செல்வத்தை சூறையாடி இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் அவனோடு சண்டையிட்டு இருப்பான் அதன் காரணமாக இவருடைய நன்மைகள் அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் ஹஜ்ஜு பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்திற்கு அதனுடைய இரவுகளை நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன்தான் பரம ஏழை என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாவுடைய சந்திதான வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள் நன்மையை சொல்லுவான் அவன் சொல்லுவான் எந்த நன்மையும் இல்லை பகிர்வதற்கு அப்படியா பாவங்களுடைய சுமையை இவன் மீது சுமத்திவை என்று அடியான் அல்லாவிடத்தில் வாதிடுவான் அவனுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்படும் அல்லாஹுடைய தூதசல்லு இந்த செய்தியை சொல்லும்போது போது தாரை தாரையாக அழுதவர்களாக சொன்னார்கள் அது மகத்தான நாள் அது மகத்தான நாள் அந்த நாளில் பிறருடைய தன் தன்னுடைய சுமையை பிறர் சுமப்பதையே பிற பிற மனிதர்கள் விரும்புவார்கள் ஆம் தந்தை தன் தாயை விட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு கணவன் மனைவியை விட்டு சகோதரன் சகோதரியை விட்டு நண்பன் நண்பனை விட்டு ஒவ்வொருவரும் தன் நிலைமையை முற்படுத்தி தாய் வந்து சொல்லுவாள் யல்லா என் மகனை வைத்துக்கொள் ஒட்டுமொத்த உலகத்தையும் வைத்துக்கொள் எனக்கு விடுதலை அளி என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் அது மகத்தான நாள் என்று சொன்னார்கள் இந்த பாவங்களுக்காக மன்னிப்பை முன்னாலும் பேருடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் பேருடைய குறைகளை வெளிப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய மானங்களை பற்றி பேசி இருப்போம் எத்துணை பேரின் மீது அவதூறுகளை சொல்லி இருப்போம் எத்துணை பேரோடு சண்டையிட்டிருப்போம் எத்துணை பேரோடு பகைத்திருப்போம் இதே நிலையில் ரமதான் நம்மளை நம்மை கடந்து சென்றால் நாமும் இந்த குற்றவாளியாக ஆக மாட்டோமா மன்னிப்பை தேடுங்கள் பெற்றோர் இடத்திலே சென்று மன்னிப்பை தேடுங்கள் பிள்ளைகளிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் கணவன் மனைவி இடத்தில் மனைவி கணவனிடத்தில் நண்பன் நண்பனிடத்தில் சகோதரன் சகோதரனிடத்தில் தெரிந்தவர் தெரியாதவரிடத்தில் என எல்லோரிடத்திலும் மன்னிப்பை தேடக்கூடிய மனிதர்களாக மாறுங்கள் இன்னொரு மன்னிப்பு அல்லாஹுவின் மன்னிப்பு அல்லாஹுடைய தூதல்லாஹு அலிக வசல்லம் லைலத்து கதருடைய இரவுகளை அடைந்தால் எதை ஓத வேண்டும் என்று ஆயிஷா அல்லாஹ் கேட்கும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹும்

பாவங்களை மறைப்பான் பாவங்களை மன்னிப்பான் ஒரு மனிதன் என்ற தன்மையோடு அவனை அழைக்கும் போது அல்ல அந்த பாவங்களை மன்னிப்பான் ஆனால் இருந்தாலும் நாளை மறுமையுடைய ஏட்டில் அந்த பாவங்கள் முற்படுத்தப்பட்டு இருக்கும் அல்லாஹுடைய தூதர் அழகி சொன்னார்கள் ஒரு அடியானை அல்லா நெருக்கமாக்குவான் அவனுக்கும் அந்த அடியானுக்கும் இடையே திரை போடப்படும் அடியானை பார்த்தவனுடைய என்று எண்ணிக்கொண்டு இனிமே அல்லாஹ் என்னை விசாரித்தால் அழிந்து விடுவேன் என்று எண்ணக்கூடிய நேரத்தில் அல்லாஹனை அழைத்து சொல்லுவான் அடியானே கது இந்த உலகத்தில் இந்த பாவத்தை நான் மறைத்தேன் தினம் மன்னிக்கிறேன்

ஆதமுடைய மகனே உலகமளவு பாவங்களை சுமந்து வரும்போது போது என்றால் என் இடத்திலே மன்னிப்பை தேடினால் நாளை மறுமையில் அந்த பாவங்கள் அளவு உனக்கு நன்மைகளை தருகிறேன் என்று அல்லாஹ் ஆதமுடைய மக்களை அழைத்து சொல்கிறான் இந்நல்லா ஜமியா அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் மன்னிப்பை தேடுவதற்காக விரையுங்கள் பாலைவனத்திலே உணவையும் உணவையும் வாகனத்தையும் தொலைத்த மனிதன் அந்த பாலைவனத்துடைய மண்ணில் இனிமேல் வாழ்வதற்கு அவகாசம் இல்லை மரணம் தான் என்று விழித்து மரணம் தான் என்று உறங்கி மறுபடியும் விழித்து பார்க்கும்போது அவனுடைய வாகனமும் உணவும் நிற்கும் போது அவன் மகிழ்ச்சியில் அல்லாஹாவை பார்த்து உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் யாழ்ல்லா நீ என் அடிமை நானும் நிஜமானன் என்று அவனுடைய ஆச்சரியத்தில் அவனுடைய ஆனந்தத்துடைய எல்லையை மீறி தவறழைத்து சொல்லக்கூடிய இந்த மனிதன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அல்லாஹு அப்புல்லமின் தன்னை விட்டு நீங்கி தொழுகையை விட்டு நீங்கி குரானை விட்டு நீங்கி விட்டு இருக்கக்கூடிய அடியான் தன்னிடத்திலே வரும்போது அல்லா எல்லையற்ற மகிழ்ச்சி வழங்கி இருக்கிறான் திரும்பி உங்களை அவனிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள் அல்லாஹு அபுல் அவனுடைய வேதனையை உங்களுக்கு கொடுப்பதற்கு முன்னால் ரமதான் செல்வதற்கு முன்னால் மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹுடத்தில் குற்றங்களுக்காக மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பதற்காக கரமேந்தி காத்துக் கொண்டிருக்கிறான் நம்முடைய பாவம்

பேசி அவர்களிடத்திலே எல்லா உறவு முறிவு முறிவுகளையும் விட்டு நீங்கி அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி நாளை மறுமையில் துர்பாக்கியசாலிகளாக ஆவதை விட்டு நாளை மறுமையில் நமக்கு எதிராக ஒருவர் அநீதத்திற்காக நிற்பதை விட்டுவிட்டு இந்த அற்ப உலகத்தில் நம்முடைய பெருமைகளை நம்மு நமக்கு இருக்கக்கூடிய அந்த மன முறிவுகளை நீக்கி அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி இந்த இரண்டு மன்னிப்பையும் பெற்று யார் ரமதானை கடக்கிறாரோ அவர்களுடைய பாவங்களை முழுவதுமாக அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் அவன் கொடுக்க இருக்கின்ற கூலியுடைய அபிவிருத்திகளை அனைத்தையும் இந்த ரமதான் முடிவில் அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களுக்கு தருவான் அல்ல உம் ஊர்வில் முடிவை கொண்டுதான் காரியங்கள் முடிவெடுக்கப்படுகிறது என்ன பிழைகளை இந்த ரமதானில் செய்திருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை அல்லாவிற்காக அல்லாஹுடைய தீனுக்காக குர்ஆனுக்காக ஜிக்கருக்காக தொழுகைக்காக நம்மை நாம் சீர்திருத்துவதற்காக நாம் அதை கழித்தால் இந்த இறுதியை கொண்ட அல்லாஹ் நமக்கு முழு ரமதானுடைய கூலிமை கூலிகளையும் முழுமைப்படுத்தி தருவான் அல்லாஹ் அந்த நர்பாக்கிய சாலிகளாக என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் ஜசாக்கு ஹைரன் பாரக் கல்லா ஹுஃபீக்கும் அஸ்லாம் வரமத்தி வர